Manikkavasagar Thiruvempavai-12 மூலம் இயற்கையில் இறைவனை பார்க்கலாம் என்று கூறுகின்றார். பிறவி என்னும் பெருந்துன்பம் இனியும் வராமல் இருக்க எளிய வழி ஒன்றுதான் உள்ளது. அது எல்லாம் வல்ல ஈசனின் கழல்களை பற்றுவதுதான். கங்கையை தலையில் கொண்டுள்ள கங்காதரனை, கண்ணுள்ள ஞானசபையில் அனலேந்தி ஆனந்த கூத்தாடும் கூத்தனை, விண்ணையும் மண்ணையும் மற்ற எல்லா உலகங்களையும் படைத்து காத்து அழித்து விளையாடி வரும் நம் ஈசனை என்றும் மறவாது எப்பொழுதும் வணங்குவோம் என்றும் குறிப்பிடுகின்றார். விடியற்காலை நேரத்தில் கூடியுள்ள எல்லா தோழிகளும் இதற்கேற்ப தங்களது அழகிய கூந்தலின் மேல் வண்டுகள் எழுந்து முழங்கவும், கரங்களில் உள்ள வளையல்கள் ஓசை எழுப்பவும், இடையிலே அணிந்துள்ள நீண்ட மேகலைகள் போன்ற அணிகலன்கள் ஒலி எழுப்பவும், மலர்கள் நிரம்பிய தடாகத்தில் நீந்தி நீராடி ஈசனின் திருநாமங்களை ஓங்கி உரைத்து இன்பம் கொண்டு அவனது பொன் போன்ற திருவடிகளை துதித்து பாடுகின்றார்கள் என்று கூறுவதே சங்கராபரணம் ராகத்தில் அமைந்த பதிகம் 12 சாராம்சம். How God can be seen through nature is being explained in Thiruvempavai verse 12. All of us to come out of the big sorrow of birth and also not to have this sorrow in future, the only easiest and shortest route is to worship the Supreme Lord Shiva, who has the holy pure water adorning his head, who is dancing in the holy temple of Tiruchitrambalam with a pot of fire in his left hand, who also creates, protects, and destroys this world and the world above.
For him, it is like playing a sport. Manikkavasagar further goes on to explain how the friends gathered in the early morning are praying, singing the glory of Lord Shiva with their bangles making some noise, golden belts with bells making sound all around, bees buzzing around their scented hair, girls taking bath in the holy pond, happily playing, seeking the blessings at the golden feet of Lord Shiva. This is the essence of verse 12 set to Rag Shankarabharanam. அத பிறவி துயர் கெட தடு தீத்த நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயானோ ஆர்த்த பிறவி துயர் கெட நம தடு தீர்த்த நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடோ கூத்தல் இவ்வானோ குவலயமோ எல்லாமோ கூத்தல் இவ்வானோ குவலயமோ எல்லாமோ காத்து படைதோ கரதோ விளையாடி காத்து படைதோ கரதோ விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பவ கலைகள் ஆர்ப்பரவோ செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப வார்த்தையோ பேசி வளை சிலம்பவ கலைகள் ஆர்ப்பரவும் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழு பொய்கை குடைந்துடையான் பொற்பாதோ பூத்திகழு பொய்கை குடைந்துடையான் பொற்பாதோ ஏதியோ சுனை நீராடலோ யோம்பவை ஏதியோ சுனை நீராடலோ யோம்பவை எம்பவாய் எம்பவாய் ஏ ஏ.